அடுத்ததாக இப்பொழுது நம்முடைய சிறப்புரை ஆற்றவிருக்கக்கூடியவர் விரிவுரையாளர், சமகால நோய்களுக்கு பழம்பெரும் மருத்துவ நூல்களின் துணை கொண்டு மருந்துகளை தயாரிப்பதில் நிபுணத்துவம் வாய்ந்தவர், மருத்துவ மூலிகைகளை அடையாளம் கண்டு அவற்றை வளர்க்கும் முறைகளிலும் அவற்றை பயன்படுத்தி மருந்துகளை உருவாக்குவதிலும் மிகுந்த அனுபவம் பெற்றவர். கோவிட், டெங்கு போன்ற நெருக்கடியான காலங்களில் அதனுடைய காலகட்டத்தில் களத்தில் இறங்கி சிகிச்சை அளித்து நூற்றுக்கணக்கான உயிர்களை காப்பாற்றியவர். தற்போது இந்திய மருத்துவ முறை மருந்துகளுக்கான உரிமம் வழங்கும் தமிழ்நாடு மாநில அலுவலர் பொறுப்பில் பணியாற்றி வரும் மருத்துவர் YR Manekshaw அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் பபாசி நடத்துகிற இந்த 49வது புத்தக கண்காட்சியை பொறுப்பேற்று மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற பபாசியின் தலைவர் திரு RS Shanmugam, Sri Senbaga பதிப்பகம் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு எஸ் வைரவன், செயலாளர் பபாசி குமரன் பதிப்பகம் அவர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வரவேற்பை வழங்கி விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற புலனாய்வு பத்திரிகை துறையின் பிதாமகன் பெருமதிப்பிற்குரிய திரு நக்கீரன் கோபால், துணைத் தலைவர் பபாசி நக்கீரன் பப்ளிகேஷன்ஸ் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றியுரை வழங்க இருக்கின்ற மதிப்புக்குரிய திரு we Yuvarajan, நிரந்தர புத்தக கண்காட்சி உறுப்பினர் பபாசி புக் வேர்ல்டு லைப்ரரி அவர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். ஆயுள் காக்கும் ஆயுர்வேதம் என்ற தலைப்பில் பேசி அமர்ந்திருக்கும் பேச இருக்கின்ற மருத்துவர் எஸ் சுவாமிநாதன் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வில் உவகையுடன் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்வாழ்வுக்கு சித்த மருத்துவம், அதாவது கோவிட், டெங்கு போன்ற பெரும் தொற்றுகளுக்கு பிறகு சித்த மருத்துவத்திற்கு ஒரு சிறப்பான ஒரு எழுச்சி தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் மற்றும் உலகெங்கிலும் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பகுதிகளுக்கெல்லாம் சித்த மருத்துவம் இப்பொழுது ஒரு விழிப்புணர்வு அடைந்து சென்று கொண்டிருக்கின்றது. முன்பெல்லாம் சிறுதானிய உணவுகள் அல்லது ஒரு கருப்பட்டி காப்பி இந்த மாதிரிப்பட்டதெல்லாம் நம்ம கேள்விப்பட மாட்டோம். ஒரு 50 வருடத்துக்கு முன்னாடி கருப்பட்டி காப்பி மிக சிறப்பாக இருந்தது. ஆனா அதுக்கு பிறகு எல்லாம் சீனிக்கு மாறிட்டாங்க. இப்ப திருப்பியும் பாத்தீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலைகள்ல பார்த்தாச்சுன்னா ஒரு எவரி 5 கிலோமீட்டருக்கு ஒரு கருப்பட்டி கடையை பார்க்கிறோம். அதே மாதிரி சிறுதானிய உணவுகள் சொல்றது முன்னாடி ஒரு சாதாரண கிராமத்தில் உள்ள மக்கள் சாப்பிடுறது மாதிரி இருந்தது. இன்றைக்கு அது ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல கூட சிறுதானிய உணவுகள் இருக்கக்கூடிய ஒரு மக்கள் அந்த ஆரோக்கியத்தை கோவிட்டுக்கு பிறகு ஏதாவது சாப்பிட்டு நோய் வராமல் தங்களை பாதுகாக்கிறதுக்கு அது ஒரு முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. முன்னாடி தமிழர்கள் வாழ்ந்த பகுதிகளில் குறிஞ்சி நிலத்தில் வாழ்ந்த மக்கள் வந்து தேனும் திணையும் பிரதான பொருளாக சாப்பிட்டு கொண்டிருந்தாங்க. முல்லை நில மக்களுக்கு வந்து வரகரிசி சாப்பாடு, தயிர், பால், நெய் இவையை வந்து பிரதான உணவுகளாக சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். மருத நிலத்து மக்களுக்கு வந்து அரிசி சோறு பிரதான சாப்பாடு. அவர்களுக்கு வந்து காய்கறிகள் மற்றும் பருப்புகளை உணவாக கொண்டிருந்தார்கள். நெய்தல் நில மக்களுக்கு மீன் பிரதான உணவு. பாலை நில மக்களுக்கு புளிச்சோறும் இறைச்சியும் பிரதான உணவாக இருந்தது. அதாவது இயற்கை வந்து அந்தந்த பகுதிகளுக்கு மக்களுக்கு கிடைக்கக்கூடிய உணவுகளை சலித்து சலித்து வழங்கி கொண்டிருந்தது. அந்த உணவுகளை மக்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். அதாவது பெரும்பாலான வட இந்திய உணவுகள் அல்லது இன்டர்நேஷனல் உணவுகள் வருவதற்கு முன்பாக தமிழர்கள் வறுத்தல், சுட்டல், அவித்தல் என்ற மூன்று முறையிலே உணவை சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். இந்த வகை உணவுகளில் பெருவாரியாக எண்ணெய் கலப்பு இருக்காது. இது உடலுக்கு ஆரோக்கியமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது நவீனம் என்ற பெயரில் நம்மளுடைய உணவு பழக்கம் மாறி ஏராளமான நோய்கள் வந்து கொண்டிருக்கின்றது. அதாவது முன்பெல்லாம் அன்பை பகிர்ந்து கொள்வதற்கும் குடும்ப உறவுகள் ஒரு கூட்டு குடும்ப வாழ்க்கை இருந்தது. உறவுகளை பகிர்ந்து கொள்வதற்கு கூடவே தோள்கள் இருந்தன. ஆனால் இப்பொழுது எல்லாமே ஒரு நல்ல நிகழ்ச்சியோ கெட்ட நிகழ்ச்சியோ மொபைலே ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறோம். ஸோ மன அழுத்தத்தினால் சார்ந்த நோய்கள் இப்பொழுது அதிகமாக இருக்கின்றது. நீரிழிவு, இரத்த அழுத்தம், இதய நோய்கள், புற்றுநோய்கள் போன்ற நோய்கள் இப்பொழுது அதிகமாக இருக்கின்றது. பெருந்தொற்று நோய்கள் எல்லாம் முன்பு மிக அதிகமாக இருந்தது. சமீபத்தில் தான் நாம் நம்மளுடைய தலைமுறையில் இது கோவிட் என்ற ஒரு நோயை பார்த்தோம். மற்றபடி பிளேக்கு, அம்மை போன்ற நோய்களை எல்லாம் நம்மளுடைய சந்ததி பார்த்தது கிடையாது. இப்பொழுது சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் சித்தர்கள் வந்து மனம் மற்றும் உடல் ரெண்டும் நோயற்று வாழ்வதற்கு இந்த மருத்துவ முறையை கொண்டு வந்திருந்தார்கள். திருமூலர் திருமந்திரத்தில் 3000 பாடல்களில் மனநலம் உடல் நலம் இன்றி வாழ்வதற்கான ஏராளமான பாடல்களை பாடி வைத்துள்ளார். உடம்பை நாம் முன்னம் வந்து அதாவது இந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா தான் இறைவன் வாழக்கூடிய இடம். அதான் திருமூலர் என்ன அவருடைய பாடல்ல உடம்பை முன்னம் இழுக்கின்றிருந்தேன், உடம்புக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்புக்குள்ளே உத்தமன் கோயில் கண்டான் என்று உடம்பை யானிருந்து ஓம்புகின்றேன் சொல்றாரு. அதாவது நவதுவாரம் உள்ள இந்த உடம்பை நம்ம வந்து ஏதோ ஒரு இடம் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த உடலுக்குள்ளாடிதான் இறைவன் கூட இருக்கின்ற ஆன்மா இருக்குது. ஆகவே இந்த உடலை நம்ம வந்து பேணி காக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதே போல அகத்தியர் வந்து மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே அந்த மாதிரி சொல்றாரு. நம்மளுடைய மனம் வந்து நல்லா இருந்தாச்சுன்னு சொல்லாச்சுன்னா நம்மளுடைய உடல் நலம் மிகவும் சிறப்பா இருக்கும்னு சொல்லிட்டு அகத்தியர் சொல்றாரு. மறுப்பது உடல் நோய் மனம் நினைச்சாலும், மறுப்பது உள நோய் மறந்து நினைச்சாலும், மறுப்பது இனி நோய் வராதிருக்க மறுப்பது சாவை மறந்து நாளும்னு சொல்லிட்டு திருமூலர் சொல்றாரு. அதாவது நம்மளுடைய ஒரு மருந்து சொல்லிட்டு சொல்றது உடல் நோய்களை உள்ள நோய்களை போக்கக்கூடிய தன்மையில இருக்கணும். அதே மாதிரி மரணம் வரும் வரைக்கும் ஒரு நோயற்ற வாழ்வை தரக்கூடிய ஒன்றாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வாழ்க்கையை தான் சித்தர்கள் வந்து பரிந்துரைக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கை ஒரு நோயற்ற வாழ்வு மனிதன் வாழ்வதற்கு நியம நியம செயல்பாடுகளை கொடுத்திருக்கிறாங்க. ஒருத்தன் காலையில மனம் வந்து எப்படி சுத்தமா இருக்கணும், அதே மாதிரி ஒரு நாள் காலையிலிருந்து இரவு வரைக்கும் அவங்க எப்படி தங்களுடைய வாழ்க்கை அமைக்கணும்னு சொல்லிட்டு சொல்றதுதான் சித்த மருத்துவத்துடைய மிகப்பெரிய சிறப்பு வந்து.
விடியற்காலம் 4 முதல் 5 மணி அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரித்து அந்த காலை கடன்களை பண்ணும் பொழுது உடல்ல உள்ள எல்லா நரம்புகளும் தெளிவுற்று இருக்கும். ஏன்னா மாஸ்டர் கிளாண்டுன்னு சொல்லக்கூடிய பிட்யூட்டரி சுரப்பி வந்து தலையில இருக்கு, கெட்டுல இருக்குது. இந்த பிட்யூட்டரி சுரப்பி அந்த நேரம் தான் நல்ல உற்சாகமா பணியாற்றக்கூடிய நேரம். அதே மாதிரி 10வது கபால நரம்பு, வேகஸ் நரம்பு, அந்த நேரத்துல தான் ரொம்ப சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய நேரம். அதனாலதான் இன்றைக்கு வந்து காலையில எழுந்த உடனே நிறைய பேர் சந்திக்கக்கூடிய பிரச்சனை வந்து ஒரு மனச்சிக்கல் பார்த்தீங்கன்னு சொன்னா மலச்சிக்கல் இல்லாத பொழுது வருகின்றதா என்பதுதான். அதுவும் வந்து குறிப்பாக 60 வயதை கடந்தவர்கள் மலச்சிக்கல் பிரச்சனைகளால் பெரும் அவதி வருகின்றார்கள். சித்த மருத்துவம் இதற்கு வந்து தெளிவான வரைமுறைகளை கொடுக்கின்றது. இரவு வந்து உணவில், மத்தியான உணவுகளில் ஏராளமான நார்ச்சத்துள்ள காய்கறிகள், பழங்கள் இவைகளை உணவாக எடுத்துக்கொண்டு இரவு உணவை 7 முதல் 8 மணி நேரத்துக்குள்ளாடி, மேக்சிமம் ஒரு 9 மணி நேரம், 9 மணிக்குள்ளாக இரவு உணவை எடுத்துக்கொண்டு ஒரு குறு நடை நடந்து 9 முதல் 10 மணிக்குள்ளாடி நாம் நித்திரை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். ஏனென்றால் அப்பொழுதுதான் அந்த மெலட்டோனின் என்ற ஹார்மோன் வந்து நன்றாக சுரந்து நல்ல ஒரு 6 முதல் 8 மணி நேரம் உறக்கம் கிடைப்பதற்கு வகை செய்கின்றது. ஆகவே மலச்சிக்கல் உள்ளவர்களுக்கும் சித்த மருத்துவம் சில மருந்துகளை பரிந்துரைக்கின்றது. திரிபலா சூரணம், கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் போன்ற மருந்துகள் சேர்ந்த திரிபலா சூரணத்தை இரவு 1 டீஸ்பூன் எடுத்து 1 டம்ளர் அல்லது 2 டம்ளர் வெந்நீரில் சாப்பிடும் பொழுது அவர்களுக்கு அந்த காலை பொழுது வந்து மலச்சிக்கல் இல்லாமல் அவர்களுக்கு ஒரு நல்ல இதாக அமையும். அதே போன்று பல் துலக்குவது முன்பெல்லாம் ஆள், வேல், வேம்பு போன்ற குச்சிகளை வைத்து பல் துலக்கினார்கள். ஆளு வேலும் பல்லு குருதி, 4 2 சொல்லு குருதி. அதே போல் வேம்புக்கு பல் இறுகும், வேலுக்கு பல் துலங்கும் என்று சித்தர்கள் பாடியுள்ளார்கள். இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் நம்மளுடைய சந்தைகளில் வந்து பிரபல பற்பசைகள் வந்து வேம்பு, வேல் இந்த மாதிரி திரிபலா இந்த மாதிரி கலந்து விற்பனை செய்கின்றார்கள். அதே மாதிரி சார்கோல், முன்பெல்லாம் உமிக்கறி அவைகளை வைத்து பல் துலக்கிறோம், பல் வந்து மிக சிறப்பாக இருந்தது. ஆனால் இப்பொழுது கோல்கேட் சார்கோல் வந்து வணிகர்கள் நம்ம சந்தைகளில் பார்க்கின்றோம். ஆகவே ஆரோக்கியமான இது அந்த வாழ்க்கைக்கு, நியம வாழ்க்கைக்கு காலை கடன்களை முடிப்பது, காலை 4 முதல் 5 மணிக்கு எழுந்து காலை கடன்களை முடித்துவிட்டு அடுத்து பல் துலக்குவதற்கு அந்த பாரம்பரிய முறையில் பல் துலக்கிவிட்டு அடுத்து உடற்பயிற்சி கட்டாயம் செய்ய வேண்டும். இன்றைக்கு ஏராளமான ஜிம் சென்டர்ஸ் உடற்பயிற்சியை பற்றிய விழிப்புணர்வுகள் மிக அதிகமாக இருக்கின்றது. ஆனால் உடற்பயிற்சி செய்கிறேன் என்று தங்களுடைய உடல் வன்மைக்கு மிகுந்த நிறைய பேர் உடற்பயிற்சி செய்கின்றார்கள். உடற்பயிற்சி முதலில் ஆரம்ப ஸ்டேஜில் நடைப்பயிற்சி, நீச்சல் பயிற்சி, சைக்கிளிங் போன்ற பயிற்சிகள் செய்தாலே நம்மளுடைய உடலுக்கு தாராளமாக போதுமானது. ஜிம்மில் போய் மணிக்கூர் கணக்கில் நாம் பண்ணும் பொழுது நம்மளுடைய உடலுக்கு அது ஒத்துக்கொள்வதா என்று தெரியாது. ஆனால் சித்தர்கள் அந்த காலத்திலே நடைப்பயிற்சி மற்றும் வந்து இந்த மாதிரிப்பட்ட உடற்பயிற்சிகளை சிறப்பாக கூறியுள்ளார்கள். ஆகவே காலை எழுந்துவிட்டு உடற்பயிற்சி செய்துவிட்டு அந்த வியர்வையெல்லாம் தணிந்த பின்பு ஒரு அரை மணி நேரம் சென்ற பின்பு நீராட வேண்டும். நீராடுவதும் முன்பெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் ஆறு, குளம், ஏரிகளில் முதலாவது நாம் நீராடும் பொழுது கால், அடுத்து இடுப்பு பகுதி, அடுத்து கழுத்து பகுதி, அடுத்து தலைப்பகுதி நனையிறது மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் வைத்திருந்தார்கள். ஏனென்றால் உடல் சூடு படிப்படியாக நம்மளுடைய உடல் சூடு தணிந்து அடுத்ததாக சிரசில் உள்ள தலையில் உள்ள சூடு தணிகிறது மாதிரி வைத்திருந்தார்கள். ஆனால் நான் இப்பொழுது சவர்ல குளிக்கும் பொழுது எடுத்த உடனே நம்ம தலையில குளிக்கிறோம். இதனால நிறைய பேருக்கு சைனஸ் அந்த மாதிரி மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. ஆகவே நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி குளிக்கும் பொழுது முதலாவதாக கால் பகுதியை நனைத்துவிட்டு அடுத்ததாக உடல் பகுதி, அடுத்து கழுத்துக்கு கீழே தண்ணீர் விட்டு அதற்கு பிறகு தலைக்கு குளிக்கும் பொழுது சைனஸ் மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைகள் வருவது நமக்கு தவிர்க்கப்படுகிறது. அடுத்ததாக காலை உணவு. காலை உணவு என்ன சாப்பிடலாம் என்றால், காலை உணவு பழமொழியே இருக்கின்றது. காலை உணவு ராஜா போன்று, மத்தியான உணவு மந்திரி போன்று சாப்பிட வேண்டும் என்று. இன்றைக்கு நிறைய பேர் வேலை பார்ப்பவர்கள் அல்லது படிப்பவர்கள் காலை உணவை தவிர்க்கின்றார்கள். காலை உணவை தவிர்க்கும் பொழுது ஏராளமான உடற்பிரச்சனைகள் மற்றும் மறதி போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. தமிழக அரசு காலை உணவு திட்டத்தை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றது. இதற்கு முன்பாக சில பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கு வருவதற்கு முன்பாக வெறும் வயிற்றுடன் வருவார்கள். ஆனால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் காலை உணவு திட்டம் நடப்பித்த பிறகு, அந்த திட்டத்தை செயல்படுத்திய பிறகு மாணவர்கள் உற்சாகமாக பள்ளிக்கூடத்திற்கு வருகின்றார்கள். ஏனென்றால் காலை உணவு மிக சிறப்பாக இருந்தால்தான் அவர்களால் பள்ளிக்கூடத்தில் அந்த பாடங்களை தெளிவாக கேட்க முடியும், அந்த ஞாபகம் இருக்கும். அதே போன்று வேலை பார்ப்பவர்களுக்கும் காலை உணவு மிக இன்றியமையாதது. காலை உணவை தவிர்ப்பவர்களுக்கு கல்லீரல் கெட்ட கொழுப்பை ரத்தத்தில் அதிகப்படுத்தி இதய நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஆகவே ஒரு பொழுது என்பவர்கள் காலை உணவை தவிர்க்கவே கூடாது. ஒரு பொழுது பட்டினி இருக்க வேண்டுமானால் மத்தியான உணவை தான் தவிர்த்து பட்டினி இருக்க வேண்டும். இதுதான் சித்தர்கள் கூறிய மரபு. ஆகவே காலை உணவு நாம் புரத சத்து அதிகமுள்ள பயறு வகைகள், பருப்பு வகைகள், அடுத்து இட்லி, தோசை என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் கட்டாயம் பட்டினியோடு காலை வயிறு இருக்கக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இள வயது மாரடைப்பு வர்றதற்கு ஒரு முக்கியமான காரணம் காலை நேர ஃபாஸ்டிங். ஏன்னா காலை நேர ஃபாஸ்டிங் ஆகும் பொழுது கல்லீரல் தன்னிடத்தில் சேமித்து வைத்திருக்கின்ற அந்த கொழுப்பை ரத்தத்தில் கலந்து விடுகின்றது. அது பெரும்பாரியாக கெட்ட கொழுப்பாக கலந்து விடுகின்றது. ட்ரைகிளிசரைட்ஸ், LDL போன்ற கொழுப்பாக கலந்து விடுகின்றது. ஆகவே காலை உணவு தவிர்ப்பு என்பது நம்முடைய வாழ்க்கையிலேயே அதை செய்யக்கூடாது. குறிப்பாக மாணவர்கள் கல்லூரிக்கு அல்லது பள்ளிக்கூடத்திற்கு செல்வதற்கு முன்பாக பெற்றோர்கள் கட்டாயம் உணவு கொடுத்து அனுப்ப வேண்டும். அதற்காகத்தான் இப்பொழுது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் காலை உணவு திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
அடுத்ததாக இடைவேளையில் என்ன சாப்பிடுவது? அது பொதுவாக நம்ம டீடாக்ஸ் பண்றது மாதிரி என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் பொதுவாக ஆயில் கலப்பு இல்லாத, எண்ணெய் பண்டம் இல்லாத உணவு வகைகளை இடைவேளையில் சாப்பிடுவது மிகவும் நல்லது. ஒரு டீடாக்ஸ் பண்ற மாதிரி ஒரு லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு ஃப்ரூட் ஜூஸ் சாப்பிட்டுக்கலாம். டீ காபி எடுக்கக்கூடாதுன்னு என்றில்லை. ஆனால் டீ காப்பியுடன் ஒரு சிலர் நான் பார்த்திருக்கிறேன், நடைபயிற்சி செய்து கொண்டு வருவார்கள். நடைபயிற்சி செய்து வந்து உடனே ஒரு 2 வடையை அப்படியே பேப்பர்ல அப்படியே ஒட்டி அதை அப்படியே மடிச்சு சாப்பிடுவார்கள். ஏனென்றால் அந்த நடைபயிற்சி அவங்க எதற்காக பண்ணினார்களோ அதற்குடைய அந்த பிரயோஜனமே இல்லாமல் மாறிவிடுகின்றது. ஆகவே எண்ணெய் பலகாரங்களை 40 வயது கடந்தவர்கள் எடுக்கும் பொழுது பார்த்து பார்த்து எடுப்பது நம்மளுடைய உடல் நலனுக்கு மிகவும் சிறந்தது. இனி மத்தியான உணவு. மத்தியான உணவை 1 முதல் 2 மணி நேரத்துக்குள்ளாக, 1 முதல் 2 மணிக்குள்ளாக கட்டாயம் எடுக்க வேண்டும். மத்தியான உணவு என்ன சாப்பிடலாம் என்றால் என்ன வேணுமானாலும் சாப்பிடலாம். ஏனென்றால் அந்த நேரம்தான் அசைவ உணவுகள், கிழங்கு வகைகள், தயிர், கீரை போன்ற என்ன உணவுகள் வேண்டுமானாலும் எடுக்கலாம் என்று கூறப்பட்டிருக்கின்ற நேரம் மத்தியான உணவு. ஆகவே மத்தியான உணவு சிறந்த உணவாக நாம் என்ன உணவு வேண்டாலும் எடுக்கலாம். ஏனென்றால் கீரை வகை உணவுகளை இரவு நேரம் எடுக்கக்கூடாது என்று இலக்கியங்கள் கூறுகின்றன. ஏனென்றால் கீரை, தயிர் போன்ற உணவுகளை சாப்பிட்டு விட்டு உடனே படுக்கும் பொழுது அது செரியாமை பிரச்சனையை கொடுக்கின்றது. ஆகவே கீரை, தயிர் போன்ற உணவுகளை மதிய நேரம் எடுத்துவிட்டு இரவு உணவை 7 முதல் 8 மணி நேரத்திற்குள்ளாக முடிக்க வேண்டும். அதை நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இரவு உணவு மிகவும் லகுவான உணவாக எடுக்க வேண்டும், எளிதில் சீரணிக்கக்கூடிய உணவுகள். ஆனால் நம்மளுடைய இப்பொழுது உள்ள சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்றால் இரவு உணவுகள் தான் பெரும்பாலும் நம்ம ரொம்ப ஹெவி டயட்டாக எடுக்கிறோம். நான் நிறைய அசைவ உணவுகள், நிறைய கொழுப்பு சார்ந்த உணவுகளை சாப்பிட்டு விட்டு நடைபயிற்சி சிறிது கூட நடைபயிற்சி செய்யாமல் அப்படியே படுத்து விடுகிறோம். இதுவும் பார்த்தீர்கள் என்றால் ஒரு சமீபத்திய ஒரு மருத்துவ ஆராய்ச்சியில் குறிப்பிட்டிருந்தார்கள், இரவு அதிகமாக சாப்பிட்டு விட்டு வயிறு முட்டை சாப்பிடுபவர்களுக்கு அதிகாலை நேரத்தில் மாரடைப்பு வருவதற்கான கூறுகள் மிக அதிகமாக உள்ளது என்று ஆய்வுகள் கூறுகின்றன. ஆகவே இரவு உணவை 7 முதல் 8, மேக்சிமம் 9 மணி, 9 மணிக்குள்ளாக உண்டு ஒரு சிறு குறு நடந்துவிட்டு 10 மணிக்குள்ளாக, 10 முதல் 10:30 மணிக்குள்ளாக நாம் நித்திரை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுதுதான் 6 முதல் 8 மணி நேரம் தொடர்ச்சியான தூக்கம் தூங்கி காலையில் பிரம்ம முகூர்த்தம் 4 முதல் 5 மணி நேரத்திற்குள்ளாக நாம் விழிப்படைய முடியும். இவ்வாறு ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் உடல் நலம் மிக சிறப்பாக இருக்கும். அதுவும் குறிப்பாக தூங்கும் பொழுது மொபைல் போன், டிவி, இன்னும் கம்ப்யூட்டர் போன்ற நீல ஒளிகள் இந்த மெலட்டோனின் உற்பத்தியை பாதிப்படைய செய்கின்றது. இதனாலே நிறைய பேருக்கு இரவு நேர தூக்கம், அந்த இன்சோம்னியா, தூக்கமின்மை பிரச்சனை வருகின்றது. இந்த தூக்கமின்மை பிரச்சனை இதய நோய்கள், இரத்த அழுத்தம், ஞாபக மறதி போன்ற பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கின்றது. ஆகவே ஒரு நலமான ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு சித்தர்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இரவு 10 மணிக்குள் நம்முடைய உறக்கத்தை நாம் தொடங்கினால் அது ஒரு நல்ல நோயுள்ள நல்ல நோய் இல்லாத வாழ்க்கையை கொடுக்கும். அது ஒரு நலம் தரும் ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். இனி நோய் வந்தால் என்ன செய்வது? சித்தர்கள் நிறைய பாடல்கள் கூறியுள்ளார்கள். குறிப்பாக திருவள்ளுவர் 10 பாடல்களை ஒரு அதிகாரத்தில், மருந்து என்ற அதிகாரத்தில் கூறுகின்றார். அதில் முதல் 6 பாடல்கள் உணவு பழக்க வழக்கங்கள். மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிருக்கு. அந்த மாதிரி எவ்வளவு நம்ம சாப்பிடணும், நம்மளுடைய அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது. ஒரு சில இடங்களில் நம்ம ஃபங்க்ஷன் போகும் பொழுது மற்றவர்கள் வற்புறுத்துவார்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்மளுடைய வயிற்றுக்கு அரை வயிறு உணவு, கால் வயிறு நீர். கால் வயிறு அந்த உணவு டைஜஷன் சீரணித்து அந்த வாயுக்கள் எல்லாம் தேங்குவதற்குரிய இடம். அந்த இடத்தை விட்டு சாப்பிட வேண்டும். முழு வயிறும் சாப்பிட்டு விட்டு அது டைஜஷன் ஆகும் பொழுது அந்த ஒரு புளோட்டிங், வயிறு பொறுமல் மாதிரி பிரச்சனைகள் நிறைய பேருக்கு ஏற்படுவதை பார்க்கின்றோம். ஆகவே அரை வயிறு உணவு, கால் வயிறு நீர், கால் வயிறு அந்த டைஜஷன் ப்ராசஸை கொடுக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும். அதே போல காலை உணவில் பழைய சாதம், அதை பற்றி இப்பொழுது சமீபத்தில் அரசினர் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் ஒரு ஆய்வு கொடுத்திருந்தார்கள். இந்த பழைய சோறு சாப்பாடு, இந்த பழைய சோறு சாப்பாடை குறைந்தபட்சம் நாம் வாரத்திற்கு ஒரு நாள் 2 நாளாவது சாப்பிடுவதை பழக்கமாக்க வேண்டும். அதே போல நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் நாம் அதை பழக்கமாக்கி கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இது லாக்டிக் அமிலம் மற்றும் புரோபயோட்டிக் ஏராளமாக உள்ளது. இது பொதுவாக பைட்டிக் அமிலம் இரும்பு சத்து மற்றும் சுண்ணாம்பு சத்து உடலில் சேர்ப்பதை தடை செய்கின்றது. ஆனால் இந்த லாக்டிக் அமிலம் இந்த பைட்டிக் அமிலத்தை உடைத்து பைட்டேஸ் என்ற ஒரு நொதியை உற்பத்தி செய்கின்றது. இந்த நொதி நமக்கு பழைய சாதம் சாப்பிடுபவர்களுக்கு இரும்பு சத்து, கால்சியம் சத்து ரத்தத்தில் அதிகமாக இருக்கின்றது. ஆகவே அதை இப்பொழுது அரசு கர்ப்பிணி பெண்கள் மற்றும் இரத்த சோகை உடையவர்கள் கட்டாயம் வாரத்திற்கு 2 நாளாவது பழைய சோறு சாப்பிட வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றார்கள். ஆகவே இதெல்லாம் நம்மளுடைய பழங்காலத்தில் நம்மளுடைய சித்தர்கள் இலக்கியங்களில் தெளிவாக கூறியுள்ளார்கள். இது உடலுக்கு நன்மை தரும் பாக்டீரியா. இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இந்த மாதிரிப்பட்ட நோய்கள் எல்லாம் பழைய சாதம் ரெகுலரா சாப்பிடும் பொழுது, பழைய சாதத்தில் ஒரு 5 சின்ன வெங்காயம் இதை சாப்பிடும் பொழுது வயிற்றுக்கு அது நல்ல ஆரோக்கியமாக தரும். இனி பலவித தவறான பழக்க வழக்கங்களால், உணவு பழக்க வழக்கங்களால் உடலை நொடித்தவர்களுக்கும் சித்த மருத்துவம் கூறுகின்றது. காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், மண்டலம் உள்ள உண்ணும் பொழுது கோலை ஊன்றி நடந்தவனும் கோலை வீசி நடப்பான என்று சித்த மருத்துவம் கூறுகின்றது. காலையில் ஒரு அரை லெமன் பிழிந்து அதில் ஒரு சிறு துண்டு இஞ்சி, அதை நம்ம ஒரு ஜூஸ் மாதிரி சாப்பிடும் பொழுது அது நம்மளுடைய சீரண உறுப்புகளுக்கு ஒரு நன்மை பயக்கின்றது, சீரணத்தன்மை அதிகப்படுத்துகின்றது. அதே போல் மத்தியானம் ஒரு சிறு அளவு, ஒரு சிறு சிட்டிகை அளவு சுக்கு பொடி அது உடைந்து நெய் வைத்து சாப்பிடலாம். இரவு கடுக்காய் பொடி, அது எல்லா இடத்துலையும் இப்ப மார்க்கெட்ல தரமான மருந்துகள் கிடைக்குது. கடுக்காய் பொடியை சாப்பிடும் பொழுது மலச்சிக்கலும் இருக்காது. கடுக்காயில் உப்பு சுவையை தவிர மற்ற அறுசுவையில் அனைத்து சுவைகளும் உள்ளதால் அது தாய் போல் உடலை பேணி காக்கின்றது.
அதே போல திருவள்ளுவர் வந்து ஒரு மருந்து, ஒரு நோயாளனுக்கு வந்து மருந்துகள் கொடுக்கும் பொழுது அந்த நோயாளி நம்பிக்கையுடன் நாம் இந்த என்ன பெரிய நோய் வந்தாலும் இந்த நோய் நிலையிலிருந்து நாம் வென்று வருவோம் என்ற நம்பிக்கையுடன் மருந்து எடுக்க வேண்டும். மருத்துவர்களும் புன்முகையுடன் புன்சிரிப்புடன் நோயாளியுடன் பேச வேண்டும். அதே போன்று அந்த பத்திய பழக்க வழக்கங்கள், இப்ப ரத்த அழுத்த நோயாளிகளுக்கு நம்ம அறிவுரை கூறுவோம், உப்பு அல்லது வந்து ஊறுகாய் இந்த மாதிரிப்பட்ட உணவுகளை கொஞ்சம் சிறிதாக எடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு சிலர் அந்த அட்வைஸை வந்து கேட்கறதே கிடையாது. அந்த எந்த நோய்க்கு இப்ப நீரிழிவு நோயாளிகள் நானே பார்த்துருக்கிறேன், நிறைய கொஞ்சம் ஒரு 2 அல்லது 3 எது வேண்டாலும் இனிப்பு சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு விட்டு அந்த மருந்தையும் டோசேஜ் கொஞ்சம் கூட்டி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பழக்கங்கள் இல்லாமல் மருத்துவர் கூறும் அந்த பழக்க வழக்கங்களை கரெக்டாக கடைபிடித்து அந்த சித்தர்கள் கூறியது போல பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இரவு 10 மணிக்குள் தூங்கினால் நோயின்றி நீடித்த நாள் வாழலாம். இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த பபாசி மணிகண்டன் சார், இன்னும் RS Shanmugam sir, இன்னும் பபாசியில் உள்ள ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.